ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஏழாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா பத்து முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை. லூக்கா ஒன்பது இரண்டில் வாசிக்கிறோம். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல்நலம் குன்றியோரின் பிணித்தீர்க்கவும் பன்னிருவரை இயேசு அனுப்பினார் என்று. நற்செய்தியை பறைசாற்றும் சீடர்களுக்கு மரியா முன்னுதாரணமாயிருக்கிறார். உடல்நலம் குன்றியோரின் பிணித்தீர்க்கும் சீடர்களுக்கு மார்த்தா முன்னுதாரணமாக இருக்கிறார். சீடத்துவம் ஒன்றுதான், அதன் பரிமாணங்கள் இரண்டு. இந்த இரண்டு பரிமாணங்களும் ஒரு சீடனுக்குள் சமநிலையில் இருக்க வேண்டும் என்று இருந்தாலும் கூட முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மரியாவின் பரிமாணமே. மார்த்தா செயல்பாட்டுக்கு எடுத்துக்காட்டு ஆக்ஷன், மரியா ஆழ்நிலை தியானத்திற்கு எடுத்துக்காட்டு கான்டெம்ப்ளேஷன். இன்றைய நற்செய்தியின் முப்பத்தி எட்டாவது வசனம், இயேசுவை தம் வீட்டில் மார்த்தா வரவேற்றார். மார்த்தா ஒரு கடின உழைப்பாளி, விருந்தோம்பலில் பேரார்வம் காட்டியவர். தன் வீட்டிற்கு வந்திருக்கின்ற மெசியாவிற்கு என்ன செய்ய வேண்டும், இன்னும் ஏதாவது செய்ய வேண்டியது பாக்கி இருக்கிறதா என்பதில் முழு கவனத்தையும் வெளிப்படுத்தியவர். இப்படிப்பட்டவர்கள் திரு அவைக்கும் கட்டாயமாக தேவை. பங்கின் செயல்பாடுகளில் அக்கறை செலுத்தி சாதிக்க வேண்டியவைகளை சாதித்து காட்டுகின்றவர்கள் இவர்கள். தங்கள் வேலைகளில் அதிக அக்கறையும் அழுத்தமும் காட்டுகின்ற போது அடுத்தவர்கள் முயற்சியே எடுப்பதில்லை என்று குறைவுபட்டு மற்றவர்களோடு தங்களை ஒப்புமைப்படுத்தி முறையிடுபவர்களின் மனநிலையை தான் இன்றைய நற்செய்தியின் நாற்பதாவது வசனத்தில் மார்த்தா வெளிப்படுத்துகிறார். பிறகு இயேசுவிடம் வந்து மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். மார்த்தாவின் விரக்தி, பதட்டம், அவமதிப்பு போன்ற உணர்வுகள் அவரைப் போல் இன்று திரு அவையில் பங்கில் செயல்படுபவர்களின் உள்ளத்தில் எழத்தான் செய்கிறது. மார்த்தாவின் இந்த வெறித்தனமான வேகத்தில் அவர் செய்த தவறு என்ன? தன் சகோதரியை அங்கிருந்து எழச் சொன்னதே. ஏன் மார்த்தா தன்னை மரியாவோடு ஒப்புமைப்படுத்தி இருக்க வேண்டும்? மார்த்தாவின் விருந்தோம்பல் பாராட்டுக்குரியது, மகிழ்ச்சிகரமானது. அதோடு அவர் நிறுத்தி இருந்திருக்க வேண்டும்.
தன் சகோதரியோடு ஒப்புமைப்படுத்திய நேரத்தில் இயேசு சீடத்துவத்தின் மைய பரிமாணத்தை, சீடத்துவத்தின் அடிநாதத்தை மார்த்தாவுக்கு கற்றுத்தருகிறார். மார்த்தா, நான் உன் வீட்டில் விருந்துண்ண வந்திருப்பது உண்மைதான். ஆனால் முதலில் நீ என்னிடம் வந்து விருந்துண்ண அமர்ந்திருக்க வேண்டும். மார்த்தா, உன் பணிவிடையை நான் ஏற்பதற்கு முன் நான் உனக்கு பணிவிடை செய்ய வந்தவன் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். மார்க்கு பத்து நாற்பத்தி ஐந்து. மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கன்று தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்கும் வந்திருக்கிறார் என்று இயேசு கூறுகிறார். யோவான் பதினைந்து பதினாறு. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் சென்று கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு. தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவையாகும். ஆனால் மார்த்தாவின் சீடத்துவ பணியில் எழுந்த கனிகளோ பலவற்றை பற்றிய கவலை, பதட்டம், தான் செய்யும் பணியோடு அடுத்தவரை ஒப்புமைப்படுத்தி பார்த்தது. மரியா இயேசுவின் காலடியில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக் கொண்டிருந்தார். மரியாவினுடைய இந்த பங்கு அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்று இயேசு கூறுகிறார். மரியாவின் இந்த பரிமாணம் நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. அவருடைய வார்த்தையை கேட்பதிலும் பெறுவதிலுமே நம்முடைய சீடத்துவத்தினுடைய மகிமை அடங்கியிருக்கிறது. மார்த்தாவை போல ஆராதிப்பேன், மரியாவை போல ஆராதிப்பேன், மார்த்தாவை போல ஆராதிப்பேன், மரியாவை போல ஆராதிப்பேன். செயலினிலும் உம்மை ஆராதிப்பேன், உம் பாதம் அமர்ந்தும் ஆராதிப்பேன். செயலினிலும் உம்மை ஆராதிப்பேன், உம் பாதம் அமர்ந்தும் ஆராதிப்பேன்.